எதிர்பார்க்க முடியாதது. இது ஒரு திருல்லேர் கதை. ஒரு ஊரில் ஒரு பெரிய வசதியான குடும்பம். அந்த வீட்டில் ஒரு அம்மா, பெயர் லட்சுமி. அவங்களுக்கு 3 பசங்க மற்றும் அவங்களோட பேர பசங்க. அவங்களோட 3 பசங்களும் ஒரே பிஸ்னஸ் பண்ணுறாங்க சென்னையில். ஒரே வீட்டில் கூட்டு குடும்பமாக வேற இருக்காங்க. அம்மா பெயர் லட்சுமி, மொத பையன் பேர் ராம், லட்சுமண் ரெண்டாவது பையன் பேர், பரதன் மூணாவது பையன் பேர். அம்மா, ஏண்டா இந்த ஊரில் நீங்கள் தங்கிடலாம்ல, இங்கே இல்லாத வசதியாக சென்னையில் இருக்குது, இங்கேயே என் கூட தங்கிக்கலாம்ல அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு மொத மகன் ராம், இங்கே கிடைக்கிற காசை விட அங்கே 20 லட்சம் அதிகமாக சம்பாதிப்போமா, 20 லட்சம்னா என்ன சும்மாவா? ஏண்டா இந்த ஊரில் நாம தான் பெரிய பணக்காரவங்க, அது உனக்கு தெரியுமா இல்லையா? இவ்வளோ பெரிய வீட்டில் நான் தனியாக இருக்கேன், வேலைக்காரங்க இல்லைன்னா என் நிலைமை என்னாகும்? அதுக்கு பெரிய மாவன் சொல்கிறான், நாங்கள் தான் சொல்கிறோம்ல, நீ ஏன் அங்கே வந்து எங்கள் கூட தங்கிடுன்னு, உன்னை நல்லா தான் நாங்கள் பார்த்துக்க போகிறோம், அப்புறம் என்னம்மா கவலை உனக்கு? நீங்கள் தான் சொன்னால் கேட்க மாட்டீங்க, நான் மட்டும் நீங்கள் சொன்னால் கேட்கணுமா என்ன? இந்த ஊரில் இருந்தால் தான் எனக்கு நிம்மதி, பிறந்து வளர்ந்த ஊர், என்னால் இங்கேருந்து வர முடியாது. அதுவும் இல்லாமல் இந்த ஊரில் இருக்கிற பாதி நிலம் நம்முடையது, அதை விட்டுட்டு அங்கே எப்படி நான் வருவேன்? என்னோடய உடம்பும் சரியில்லை, அவ்வளோ தூரம் என்னால் வர முடியாது. அதுக்கு பெரிய மாவன் சொல்கிறான், சரி நாங்கள் இங்கே வந்து வந்து அப்பப்போ பார்த்துக்குறோம், 10 நாள் ஆகுது, நாளைக்கு சென்னைக்கு கிளம்பணும், நாங்கள் கிளம்புறோம்மா. சரியா, நம்ம குடும்ப சொத்தை எல்லாம் உங்கள் பேரில் எழுதணும், ஒரு நாள் கூட இருந்தீங்கன்னா. அம்மா நாங்கள் எல்லாருமே சேர்ந்து ஒரு முடிவு எடுத்திருக்கோம். என்ன முடிவியாது? நம்ம குடும்ப சொத்தையெல்லாம் இந்த ஊரில் இருக்கிற இல்லாதப்பட்டவங்களுக்கு எழுதி கொடுத்துடலான்னு. எங்களை எப்போ பார்த்தாலும் அப்பா எதுக்கும் உதவாதவனுங்க எதுக்கும் உதவாதவனுங்கன்னு சொன்னது எங்கள் மனசில் அப்படியே இருக்குமா, எங்களுக்கு இந்த சொத்து வேணாம். ஐயா, அப்பா பெரிய பாரி வள்ளல், ஊர் மக்களுக்கு சொத்தை எழுதி வைக்க சொல்கிறாங்க. அவன் அவன் சொத்துக்காக வெட்டிக்கிட்டு சாவறானுங்க, இவனுங்களுக்கு சொத்து வேணாமா? உங்கள் அப்பாவே அவங்க அப்பன் சொத்துல தான் உக்காந்து சாப்பிட்டாரு, அவர் சொன்னதெல்லாம் ஒரு பேச்சா? நீ சொத்தை எழுதி வச்சா இங்கே வந்து நாங்கள் விவசாயம் பார்க்கணும், நாங்கள் எங்கள் பிஸ்னஸை என்ன பண்ணுறது? சரியா, நீங்கள் சொல்கிற மாதிரி எவனுக்கு சொத்தை எழுதிட மாட்டேன், நான் செத்த பிறகு அந்த சொத்து உங்கள் எல்லாருக்கும் வர்ற மாதிரி எழுத போகிறேன். ஏதாவது பண்ணுங்கம்மா, நாங்கள் கிளம்புறோம். இப்படியே ஒரு 10 நாள் கழிஞ்சு போச்சு. ராமுக்கு அவங்க அம்மா ஃபோனில் இருந்து கால் வருது. ஆனால் வீட்டு வேலைக்காரி தான் பேசுகிறாங்க. வீட்டு வேலைக்காரி, உங்கள் அம்மா எதையோ இருட்டில் பார்த்துட்டு அதிர்ச்சியில் பேச்சு வர மாட்டேங்குது, டாக்டர்ஸ் எல்லாம் வந்து பார்த்தோம், எதுவும் சரிப்படலை, உங்கள் அம்மா உங்களை பார்க்கணுன்னு எழுதி காட்டுறாங்க.
சரி, நாங்கள் அங்கே வரோம். வீட்டு வேலைக்காரி, இல்லை அவங்களே அங்கே வராங்களாம், நாளைக்கு ஃப்ளைட்டு ஏர்போர்ட்டில் போய் ரிசீவ் பண்ணிக்கோங்க. ஏர்போர்ட்லேருந்து ரிசீவ் பண்ணி வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிட்டாங்க அவங்க அம்மாவை. ராமு அவங்க அம்மா கிட்ட கேட்குறான், இந்த ஒரு வாரம் பொறுத்துக்கோமா, அடுத்த வாரம் நம்ம டாக்டர்கிட்ட போகலாம், உனக்கு பேச்சு வர வச்சிடலாம். கொஞ்சம் பிஸ்னஸ் வேலை அதிகமாக இருக்குது, வீட்டில் எல்லாரும் பிஸ்னஸ் பார்த்துக்கிறதுனால வீட்டில் சாயங்காலம் வரைக்கும் யாருமே இருக்க மாட்டாங்க. வழக்கம் போல் சமையல்காரன் மட்டும் வீட்டில் இருப்பான். அதனால் உனக்கு மாத்திரை கொடுக்க உன்னை பார்த்துக்க ஒரு வேலைக்காரனை வேலைக்கு வைக்க போகிறோம். யார் இந்த கணியன்? கணியன். இப்போது கணியனோட கதைக்கு வருவோம். கணியனோட அம்மா பேசுகிறாங்க. டேய், இன்ஜினியர் படிச்சுட்டு வேலைக்கு போகாமல் இருந்தால் என்ன அர்த்தம்? உன் நண்பன் அஜய்லாம் நைட்டில் வேலை செய்கிறான். அதுக்கு கணியன் சொல்கிறான், அம்மா அது நைட்டி இல்லை ஐடி. கணியன் அம்மா சொல்கிறாங்க, ஏதோ ஒன்று, நீ ஏண்டா செய்ய மாட்ற, நீயும் வேலைக்கு போகலாம்ல. அம்மா அது போர் அடிக்கிற வேலைம்மா, 10 மணி நேரம் ஒரே ஃபீல்டிங்குள்ளே என்னால் இருக்க முடியாது. அப்புறம் வேறு என்ன தாண்டா பண்ண போகிற? நான் டிடெக்டிவ் ஆக போகிறேன். தமிழில் சொல்லேன்டா, எனக்கு விளங்கலை. அதாவது துப்பறிவாளன். சரி சரி, ஒரு கிளவியை பார்த்துக்க ஒரு மாதம் மட்டும் 40,000 தராங்களாம். அந்த வேலைக்கு ஒரு மாதம் போ, ஆனால் அந்த வீட்டில் ஒரு மாதம் தங்கணுமா. போறியா? உன் கை செலவுக்காவது ஆச்சு. 40,000மா? ஒரு மாதம் மட்டுமா? சரி சரி, ஒரு மாதம் தான் செய்வேன். பிபிஓவில் வேலை செய்கிற வரைக்கும் அவ்வளோ சம்பளம் கிடைக்கிறதில்ல, 40,000ன்னா பெரிய சம்பளம் தான். சரி நான் போகிறேம்மா, ஒரு மாதத்துக்கு தானே. கணியன் ராம் வீட்டிற்குள் வந்துட்டான். லட்சுமி அம்மாவை பாதுகாக்கும் வேலை, அதாவது வேலைக்காரனாக நுழையிறான். வேலைக்கு சேர்ந்தவன் அந்த அம்மாவை ஒரு வெறுப்போடவே பார்த்துக்கிறான். சாப்பாடு தட்டை தூக்கி எறியறது, மாத்திரையை தூக்கி எறியறதுன்னு. ஆனால் அவங்க பசங்க ராம்லட்சுமன் இருக்கும்போது மட்டும் ரொம்ப அக்கறையாக பார்த்துக்கிற மாதிரி ஒரு நடிப்பு. அங்கு கணியனுக்கு சமையல்காரன் மட்டுமே நண்பன். இப்படியே நாட்கள் போய்கிட்டு இருக்கு. கணியன் சமையல்காரனுக்கு குடிக்கிற பழக்கம் இருக்குது. தினமும் 2 பேரும் நைட்டில் குடிச்சிட்டு தான் தூங்குவாங்க. ஒரு நாள் குடிச்சிட்டு தூங்குறாங்க. அந்த லட்சுமி அம்மா கனவுல வந்து கணியனை போட்டு அடி அடின்னு அடிக்கிறாங்க. இனிமே மரியாதையாக சாப்பாடு போடுவியான்னு, மரியாதையாக நடந்துக்குவியான்னு தூக்கத்திலிருந்து எழுந்து சமையல்காரர்கிட்ட சொல்கிறான். சமையல்காரனும் ஆட கனவுடா விடுறான்னு சொல்லிட்டான். அடுத்த நாளும் குடிச்சிட்டு வந்து தூங்குறான். மறுபடியும் அதே அடி, மரியாதை கொடுப்பியா மாட்டியா, மரியாதை கொடுப்பியா மாட்டியான்னு அடி. இதே மாதிரி 2-3 நாள் தொடர்ந்து நடக்குது. போதையில தான் அப்படி தெரியுது போலன்னு இவனும் பேசாமல் இருக்கான். ஒரு நாள் சமையக்காரன் குடிக்க வரலன்னு சொல்லிட்டான். கணியன் தனியாக குடிக்க போகிறான். போயிட்டு வந்து எப்பவுமே படுக்கிற இடத்துல இருந்து வேற இடத்துல படுக்கிறான். அப்பவுமே அதே மாதிரி லட்சுமி அம்மா வந்து அடிக்கிறாங்க. அடிச்சுட்டு மாடிப்படியில் ஃபாஸ்ட்டாக நடந்து போகிறாங்க. சாதாரணமாக அவங்களால மெதுவாகவே நடக்க முடியாது. ஃபாஸ்ட்டாக நடந்து போகிறத கணியன் பார்த்து அப்படியே ஷாக் ஆகிட்டான். சமையல்காரன் அப்போவே போய் எழுப்புறான். விஷயத்தை சொல்கிறான் சமையல்காரங்கிட்ட. அதுக்கு சமையல்காரன் சொன்னான், டேய் குடிச்சிட்டு வந்து ஏதாவது வளராதடா, இல்லைடா, நான் இன்னைக்கு குடிக்கவே இல்லை, நான் போகிறதுக்குள்ளே கடையை மூடிட்டாங்க, நான் சரக்கு அடிக்கவே இல்லைடா, நீயும் வேற அடிக்கலையா, நானும் அடிக்கலை அப்படின்னு. அதுக்கு சமையல்காரன் கேட்குறான், உண்மையாவா? அப்போது தினமும் உன்னை லட்சுமி அம்மா அடிக்கிறது உண்மையா? கனியன் சொல்கிறான், ஆமாண்டா, அப்புறம் அவங்க கிளவி இல்லை, ஒரு பொண்ணு மாதிரி இருக்கு. சமையல்காரன் கேட்குறான், எப்படிடா சொல்கிற அவ்வளோ உறுதியா? கனியன் சொல்கிறான், அவங்க பொண்ணு குரலில் பேசுகிறாங்க, ரொம்ப ஃபாஸ்ட்டாக நடந்துக்கிட்டாங்க. சமையல்காரன், சரி சரி, நீ தான் டிடெக்டிவாக ஆக போகிறேன்னு சொன்னியல்ல, என்னவா இருக்கும்னு நீயே யோசித்து கண்டுபிடியேன். கனியன் யோசிக்கிறான், ஒன்று அவங்களுக்கு பேய் பிடிச்சிருக்கணும், இல்லைன்னா இந்த குடும்பத்தில் இருக்கிறவங்களோட சொத்துக்காக இவங்க அம்மாவை இவங்க கொன்னுட்டு பிளாஸ்டிக் மேக்கப் போட்டு அவங்கள போல் ஒரு ஆளை கொண்டாந்து விட்டு இவங்க ஏமாத்துறான். சமயக்காரன் சொல்கிறான், முதல்ல என்ன பண்ண போகிற அதை சொல்லு. கனியை யோசிக்கிறான், நிஜமாவே கிளவியா இல்லை குமரியான்னு முடிவு பண்ண போகிறோம். சமையல்காரன் அதுக்கு கேட்டான், எப்படி கண்டுபிடிக்க போகிற? கிளவி எப்போவுமே ரூம்லேருந்து வெளியே வந்தால் ரூமை பூட்டிட்டு தான் வரும், சாவியை சாப்பாட்டு மேஜை மேலே தான் வைக்கும், அதை உன்கிட்ட எடுத்து தந்துட்டு நான் அவளுக்கு சாப்பாடு போடுவேன், அந்த நேரத்தில் நீ அவள் ரூமுக்குள்ளே போய் இந்த கேமராவை ஒட்டிட்டு வந்துடு. சமையல்காரன் சொல்கிறான், சூப்பர்ப்பா, இப்போது அவளை கிளவியா இல்லை பொண்ணான்னு எப்படியும் நமக்கு தெரிஞ்சிடும். கொஞ்ச நேரம் கழிச்சு கனிய, இப்போவே அவள் ரூமில் என்ன இருக்குன்னு ஃபோன்லேயே பார்க்கலாம், இதோ கிளவி தெரியிறா பாரு, பக்கத்தில் பார்த்தியா ப்ரோஸ்டிக் மேக்கப் போடுற கிட்டெல்லாம் இருக்குது. சமையல்காரன் சொல்கிறான், ஆமாம்ப்பா, இவ கண்டிப்பாக டுபாகோரா தான் இருப்பா போல, இவ கண்டிப்பாக பொண்ணு தான், கிளவியே இல்லை. கனிய, இவ டுபாக்கூர்னு தெரிஞ்சிருச்சு, கேமரா கீழே விழுந்துருச்சு போல, ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. சமயக்காரன், இதுக்கு மேலே எதுக்கு கேமரா? ஹவுஸ் ஓனர்கிட்ட சொல்லிடலாம் இல்லையா இவ ஃப்ராடுன்னு? வேண்டாம்ப்பா, ஏன் ஹவுஸ் ஓனர்களே அவங்க அம்மாவை சொத்துக்காக கொன்று இருக்கக்கூடாது? அந்த கொலையை மறைக்க ஒரு பொண்ணுக்கு அவங்கள போலவே பிளாஸ்டிக் மேக்கப் போட்டிருக்கக்கூடாது. சமயக்காரன், என்னப்பா சொல்கிற நீ? ஆமாம், இது கலிகாலம்யா, என்ன வேணா நடக்கும், நான் போய் அந்த கிழவி ஊரில் உயிரோடு இருக்கான்னு பார்த்துட்டு வரேன். நான் 2 நாள் லீவில் போகிறேன், நீ அந்த கிழவி மாதிரி வேஷம் போட்டு இருக்கிற டுபாக்கூருக்கு சாப்பாடு போடு. சமயக்காரன் கேட்குறான், சீக்கிரம் போயிட்டு வந்து விஷயத்தை சொல்லுப்பா, எனக்கே ஆர்வமாக இருக்குது. கனிய வேகமாக அந்த கிழவியோட ஊருக்கு போய் அந்த கிழவியோட வீட்டை கேட்குறான். அந்த ஊர்க்காரங்களும் அவன் அந்த கிழவியோட வீட்டுக்கு கொண்டு போய் விட்டுட்டு வந்தாங்க. அங்கே கிழவியை பார்த்ததும் அப்படி ஒரு ஷாக். சென்னைக்கு திரும்ப வந்துட்டான். அவன் மறுபடியும் அந்த வேலை செய்கிற வீட்டுக்கே வந்துட்டான். கனியங்கிட்ட போய் சமையல்காரன் கேட்குறான், யோ வாயா, உனக்கு தான் இத்தனை நாளாக காத்துக்கிட்டு இருந்தேன், என்னையாச்சு, என்னதான் நடக்குது? அதுக்கு கனியன் சொல்கிறான், கிழவி ஊரில் உயிரோடு தான் இருக்கா, ஹவுஸ் ஓனர்களை போய் நம்ம சந்தேகப்பட்டுட்டோம், அவங்க சொத்தே வேணாம்னு சொல்லிட்டு தான் வந்திருக்காங்க. அதுக்கு சமயக்காரன் கேட்குறான், நம்ம ஹவுஸ் ஓனர்கள் தங்கையா, இப்போவே போய் அவங்கக்கிட்ட இவ கிளவி இல்லை டுபாக்கூர்னு சொல்லிடுவோமா?
கனியன் சொல்கிறான், டேய் நான் ஒரு டிடெக்டிவ் ஆகணும்னு முயற்சி பண்ணுறேன்யா, நான் ஏன் இந்த கேஸை கண்டுபிடிக்கக்கூடாது, கண்டுபிடிக்கிறேன். அதுக்கு சமயக்காரன், யோ போயா, எனக்கு விசுவாசம்தான் முக்கியம், நான் போய் சொல்ல போகிறேன். ஹவுஸ் ஓனர் குடும்பம் சாப்பாட்டு மேஜை மேலே சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. அந்த கிழவி வேஷம் போட்டவங்களும் சாப்பிட்றாங்க. சமயக்காரன் ஹவுஸ் ஓனர் ராம்கிட்ட போய் உண்மையை சொல்லணும்னு போகிறான். ராமை தனியாக கூப்பிட்டு சமயக்காரன் விஷயத்தை சொல்லிட்டான். ராமு போய் கிழவியை பார்த்து கேட்குறான், யார் நீ? கிழவி வேஷம் போட்ட பொண்ணு எழுதி காட்டுறான். அந்த பேப்பரை கோபமாக ராம் கிழிச்சு போட்டான். ராம் கேட்குறான், நீ என்னோட அம்மா இல்லைன்னு எனக்கு நல்லா தெரியும். எங்கள் வீட்டில் கிச்சனில் மட்டும் எப்பவும் கேமரா இருக்கும். சமயக்காரன் எதுனா திருடுறானான்னு பார்க்க. ஒரு நைட்டு நீ ஃபாஸ்ட்டாக நடந்து போய் தண்ணி குடிச்ச. எங்கள் அம்மாவால் அவ்வளவு ஃபாஸ்ட்டாக நடக்க முடியாது. நீ யாருன்னு நீயே சொல்லிடு, இல்லை நாங்கள் போலீஸை கூப்பிட வேண்டியிருக்கோம். அதுக்கு கிளவி வேஷம் போட்ட பொண்ணு அவளை ப்ராஸ்டிக் மேக்கப்பை கலைச்சிட்றான். பார்த்தா அவன் பையன். ராம், நீ பையனா? யார் நீ? எதுக்காக இப்படி பண்ணுற? அந்த பையன் சொல்கிறான், என் பெயர் வேல்ராஜ், நான் ஒரு டிடெக்டிவ். உங்ககிட்ட கருப்பு பணம் இருக்கான்னு உங்களை செக் பண்ண சொல்லி உங்கள் பிஸ்னஸ் போட்டியாளர் ஒருத்தர் எனக்கு பணம் கொடுத்தாரு. நீங்கள் கருப்பு பணம் வச்சிருக்கீங்கன்னு ஒரு நாள் உங்கள் தம்பிக்கிட்ட நீங்கள் சொன்னதை நான் வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணிட்டேன். அதுக்கு ராம் வேல்ராஜ் கிட்ட சொல்கிறான், வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணாத என்கிட்ட கொடுத்துடு, உனக்கு எவ்வளோ காசு வேணும்னாலும் நான் கொடுக்குறேன், எவ்வளோ வேணும்னாலும். அதுக்கு வேல்ராஜ் சொல்கிறான், சாரி சார், நான் ஒரு விசுவாசி, உங்கள் போட்டியாளர் ஜான்சன் குரூப் கிட்ட கொடுத்துட்டேன், உங்களை பார்க்க அவங்க இங்கே வராங்க. கொஞ்ச நேரம் கழித்து ஜான்சன் குரூப் ஓனர் ராம் வீட்டுக்குள்ளே வந்தார். ராம்கிட்ட ஜான்சன் சொல்கிறாரு, சாரி ராம், பிஸ்னஸுக்காகத்தான் நான் இப்படி பண்ண வேண்டியதாக போச்சு. அதுக்கு ராம், உனக்கு எவ்வளோ பணம் வேணும்னு சொல்லு, நான் தரேன். ஜான்சன் சொல்கிறான், உன் கம்பெனியை என் பேருக்கு எழுதி வச்சுட்டு. என்னது இது ரொம்ப அதிகம்? ரொம்ப அதிகம் இல்லை, எனக்கு தெரியும். உங்கள் ஊரில் உங்கள் குடும்பத்துக்கு இருக்கிற பேருக்கு இந்த ஐடி ரைடு வந்து கருப்பு பணத்தால் உனக்கும் உன் குடும்பத்துக்கும் வர்ற கெட்ட பெயரை நீ விரும்ப மாட்டேன்னு. ஒன்றும் பண்ண முடியாமல் குடும்பத்துக்கு ஊரில் கெட்ட பேர் வந்துடக்கூடாதுன்னு ராம் அவங்களோட கம்பெனியை ஜான்சன் குரூப்புக்கு எழுதி கொடுக்குறான். Ram to his brothers. டேய், நம்ம ஊருக்கே போயிடலாம். நம்ம ஊரில் நம்மக்கிட்ட இல்லாத பணமா? அம்மா கேட்டால் மட்டும் நம்ம அம்மாக்காக தான் சொத்தை விற்றுட்டு ஊருக்கே வந்து செட்டில் ஆகிட்டோம்னு சொல்லணும். பாசத்துக்காகன்னு தான் சொல்லணும். ஊருக்கு போய் ராமும் அவன் தம்பிகளும் செட்டில் ஆகிட்டாங்க. விவசாயம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. 2 வாரம் கழிச்சு கணியனுக்கு அந்த டிடெக்டிவ் வேல்ராஜோட வேலை பிடிச்சி போய் அவர்கிட்ட அசிஸ்டண்ட்டாக சேரணும்னு ஆசைப்பட்டு அவரை தேடி அவர் ஊருக்கு போகிறான். வேல்ராஜ் மற்றும் ஹவுஸ் ஓனர் ராமோட ஊரும் ஒன்றுன்னு தெரிஞ்சுக்கிறான். கணியன் வேல்ராஜை தேடி ஒரு மரத்துக்கிட்ட நிற்கிறாருன்னு தெரிஞ்சுக்கிட்டான். போய் பார்த்தா லட்சுமி அம்மா, ராமின் அம்மா வேல்ராஜுக்கு பணம் தராங்க. இப்போத்தான் ரியல் லட்சுமி அம்மா ஏன் ரியல் லட்சுமி அம்மாவுக்கு பணம் கொடுக்குறாங்கன்னு கணியனுக்கு புரியுது. கணியன் லட்சுமி அம்மாவை பார்த்து கேட்குறான், ஓ, இந்த கேம் நீங்கள் தான் ஆரம்பிச்சிங்களா? அதுக்கு லட்சுமி அம்மா சொல்கிறாங்க, ஆமாம்ப்பா, என் பசங்க என் கூட இருக்கணும்னு தான் அப்படி பண்ணினேன். அந்த பிஸ்னஸ்னால தான் அவங்க இந்த ஊருக்கு வராமல் மாட்டுறாங்க. அதான் அவங்க பிஸ்னஸை அவங்களே விற்கிறபடி பண்ணால் அவங்க என் கூட வந்து தங்கிக்குவாங்க, என் கூட சந்தோஷமாக இருப்பாங்கன்னு நினச்சேன். அதுக்கு கணியன் கேட்குறான், சூப்பர் அம்மா நீங்கள், எனக்கு சில கேள்விகள் இருக்குது, கேட்கட்டா? கேளுப்பா. எப்படி ராம் கண்டிப்பாக கருப்பு பணம் வச்சுருப்பாருன்னு கண்டுபிடிச்சிங்க? அதுக்கு அவங்க அம்மா சொல்கிறாங்க, அதுவா, ஒரு நாள் அவன் தம்பிகளோட பேசிக்கிட்டு இருந்ததை கவனிச்சேன். எப்படி ஜான்சன்ஸ் குரூப் கம்பெனி இந்த கேம்குள்ளே கொண்டு வந்தீங்க? அதுக்கு வேல்ராஜ் சொல்கிறான், இந்த மாதிரி ஒரு ஆஃபர் இருக்குன்னு சொன்னோம், நல்லா ஓடுற கம்பெனியை வாங்க கசக்குதா என்ன, உடனே வாங்கிக்கிட்டாங்க. வேல்ராஜ்கிட்ட கனியாக கேட்குறான், தினமும் நைட்டு ஏன் என்னை வந்து அடிச்சிங்க? அதுக்கு வேல்ராஜ் சொல்கிறான், மரியாதையாக சாப்பாடு போடாமல் இருந்ததுக்கு போதையில் இருக்கும்போது அடித்தா தெரியாதுன்னு அடித்தேன். இதுக்கு மேலே கேள்வியெல்லாம் கேட்காத, பேசாமல் வந்து என்கிட்ட அசிஸ்டண்ட்டாக ஜாயின் பண்ணிக்கோ. கணியன் சில மாதங்களில் டிடெக்டிவ் ஆகிறான்.